வணக்கம். Aanmiga Puthaiyal channel உங்களை அன்புடன் வரவேற்கின்றது. இந்த பதிவில் நாம் காண இருப்பது இந்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு புரட்டாசி மாதம் எப்போது வருகின்றது, வருகின்ற புரட்டாசி மாதம் முதல் நாளில் எவ்வாறு வழிபாடு செய்ய வேண்டும், புரட்டாசி மாதத்தில் என்னென்ன செய்ய வேண்டும் மற்றும் இந்த வருடம் புரட்டாசி மாதத்தின் சிறப்புகளை பற்றி நாம் இந்த பதிவில் காணலாம். மார்கழி மாதத்தைப் போலவே புரட்டாசி மாதமும் பெருமாள் வழிபாட்டிற்கும் புண்ணிய பலன்களை பெறுவதற்கும் உரிய மாதமாகும். இது வைகுண்ட பதவியை பெறுவதற்கும் மோட்சத்திற்கான வழியை அடைவதற்கும் உதவக்கூடிய மாதமாகும். பெருமாளின் அருளால் அனைத்து விதமான துன்பங்களில் இருந்து விடுபடுவதற்கும் புரட்டாசி மாதத்தில் நாம் என்னென்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றி இப்போது நாம் தெரிந்து கொள்ளலாம். தமிழ் மாதங்கள் ஒவ்வொன்றுக்கும் ஒரு தனி சிறப்பு உண்டு. இருந்தாலும் இவற்றில் ஒரு சில மாதங்கள் மட்டுமே ஆன்மீகத்தில் மிகவும் தனித்துவம் கொண்டதாக கருதப்படுகின்றது. தமிழ் மாதங்களில் ஆறாவது மாதமாக வரும் புரட்டாசி மாதம் பாவங்கள், துன்பங்கள் ஆகியவற்றை போக்கி மகிழ்ச்சியையும் புண்ணியத்தையும் துன்பங்களில் இருந்து விடுதலையையும் பெறக்கூடிய மாதமாக கருதப்படுகின்றது. புரட்டாசி மாதம் சூரிய பகவான் கன்னி ராசியில் சஞ்சரிக்கும் மாதமாகும். அதனால் இதை கன்னி மாதம் என்றும் அழைப்பதுண்டு. புரட்டாசி மாதம் என்பது பெருமாள் வழிபாடு, அம்பிகை வழிபாடு, முன்னோர் வழிபாடு ஆகிய மூன்றிற்கு சிறப்பு மிக்க மாதமாகும். புரட்டாசி மாதத்தில் சனிக்கிழமை வழிபாடு, மகாலயபட்ச வழிபாடு, நவராத்திரி வழிபாடு ஆகியவற்றை முறையாக செய்வதால் தெய்வத்தின் அருளும் முன்னோர்களின் ஆசிகளும் கிடைக்கும். குறிப்பாக புரட்டாசி மாதத்தில் வரும் சனிக்கிழமைகளில் பெருமாளை வழிபட்டால் அனைத்து விதமான கஷ்டங்களும் நீங்கி வளமான வாழ்க்கை அமையும் என்பது நம்பிக்கை. இந்த ஆண்டு புரட்டாசி மாதம் வருகின்ற செப்டம்பர் பதினேழாம் தேதி புதன்கிழமை பிறக்கின்றது. மாதத்தின் முதல் நாளே பெருமாளுக்குரிய ஏகாதசி வழிபாட்டுடன் துவங்குகின்றது. பொதுவாக புரட்டாசி மாசம் என்பது புதன் கிரகணத்திற்குரிய மாதமாகும். புதனுக்குரிய அதிதேவதை மகாவிஷ்ணு. அதனால்தான் புதன்கிழமையில் பெருமாளை வழிபடுவதும் புரட்டாசியில் பெருமாளை வழிபடுவதும் சிறப்பு மிக்கது என்கின்றார்கள். இந்த ஆண்டு புதன் பகவானுக்குரிய புதன்கிழமையில் புரட்டாசி மாதம் துவங்குவது மிக மிக சிறப்பு வாய்ந்ததாகும். எப்படிப்பட்ட துன்பமாக இருந்தாலும் அதிலிருந்து விடுபட காக்கும் கடவுளான பெருமாளை புரட்டாசி மாதத்தில் நாம் சரணடைந்தால் துன்பங்களை நீக்கி பெருமாள் நம்மை காத்தருள்வார் என்பது நம்பிக்கை. பொதுவாக எந்த மாதமாக இருந்தாலும் சனிக்கிழமையில் விரதம் இருந்து பெருமாளை வழிபடுவது நல்லது. அப்படி மற்ற மாதங்களில் வரும் சனிக்கிழமைகளில் விரதம் இருந்து பெருமாளை வழிபட முடியாமல் போனாலும் புரட்டாசி மாதத்தில் வரும் சனிக்கிழமைகளில் விரதம் இருந்து பெருமாளை வழிபடுவதால் பல மடங்கு அதிகமான பலன் நமக்கு கிடைக்கும். பெருமாளின் அருளும் சனி பகவானின் அருளும் கிடைக்கும். அது மட்டுமல்லாமல் சனி பகவானால் ஏற்படும் தொல்லைகள் குறையும். புரட்டாசி மாதம் பெருமாள் மாதம் என்பதால் இந்த மாதத்தில் திருப்பதி ஏழுமலையானை வழிபடுவதால் இரண்டு மடங்கு பலன் நமக்கு கிடைக்கும். புரட்டாசி மாதத்தில் சனிக்கிழமை விரதம் மட்டுமின்றி அனந்த பத்மநாப விரதம், ஏகாதசி விரதங்களும் சிறப்பு மிக்கவை ஆகும். இந்த ஆண்டு புரட்டாசியில் முதல் நாளிலே ஏகாதசி விரதம் அமைந்திருப்பது மிகவும் விசேஷமானதாகும். அன்று நாம் வழிபாடு செய்ய வேண்டிய நல்ல நேரம் காலை ஆறு மணி முதல் ஏழு இருபது வரை அல்லது காலை ஒன்பது பத்து மணி முதல் பத்து இருபது மணி வரை. இந்த இரண்டு நேரங்களையும் தவறவிட்டவர்கள் மாலை ஆறு மணிக்கு மேல் வழிபாடு செய்யலாம். இந்த நாளில் பெருமாளுக்கு துளசியால் அர்ச்சனை செய்வதும் துளசி மாலை படைத்து வழிபடுவதும் மிகவும் சிறப்புக்குரியதாகும். புரட்டாசி மாதத்தில் முதல் நாளில் பெருமாளுக்கு மாவிளக்கு, தளிகை போட்டும் வழிபடலாம். அன்றைய தினம் திருப்பதி ஏழுமலையானை மனதார நினைத்து நாம் வழிபடலாம். அன்று பெருமாளுக்குரிய மந்திரங்களை சொல்வதும் விஷ்ணு சகஸ்ரநாமம் படிப்பதும் பெருமாளின் பரிபூரணமான அருளை நமக்கு பெற்றுத்தரும். ஆகையால் இவ்வளவு சிறப்புமிக்க இந்த வருடம் புரட்டாசி முதல் நாளில் மேற்கூறியவாறு நாம் பெருமாளை வழிபட்டு புண்ணிய பலன்களை பெற எங்களுடைய பிரார்த்தனைகள். நன்றி, வணக்கம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க மற்றும் மறக்காம பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. நன்றி.